வணக்கம். நான் வந்து கல்லூரியில் படிக்கிற காலத்தில் காரைக்குடியில் வந்து அழகப்ப செட்டியார் வந்து பல்கலைக்கழகம் நடத்தினார். அவர் வந்து ஏகப்பட்ட நிலங்களை வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, கல்வி நிலையங்களுக்காக தாரவார்த்து கொடுத்து மாணவர்கள் செல்வங்களை நல்லா படிக்க வச்சார். நான்லாம் ரொம்ப வியந்திருக்கிறேன். நான் திருநெல்வேலியில் தான் இருந்தேன்னா கூட அந்த அழகப்ப பல்கலைக்கழகத்தில் நடக்கிற காரியங்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். எவ்வளோ ஒரு கல்வி தாளாளராக இருக்கிறாரு, கல்வியின் தந்தைன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வியந்திருக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அதே மாதிரி என்ன செஞ்சாங்கன்னா, ஏகப்பட்ட நிலங்களை கல்லூரிக்காகவும் பள்ளிக்கூடத்துக்காகவும் கல்விக்காகவே கொடுத்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் என்னைக்கு இந்த திராவிட பாரம்பரியம் தலையெடுத்ததோ அன்னையிலேருந்து என்னாச்சுன்னா இந்த மாதிரி தாளாளர்கள் குறைஞ்சு போனாங்க. காரணம் என்னென்னா, இவங்க ஒரு நிலத்தை கொடுத்தாங்கன்னா அல்லது ஒரு ஏதோ ஒரு வெள்ள அபாயம் அப்படின்னு சொல்லி வந்ததுன்னு வைங்களேன், இவங்க வந்து தாராளமாக நிறைய விஷயங்களை பொருள்களை மக்களுக்காக அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தா அவங்க பேரில் கொடுத்தா பரவாயில்ல. இந்த திராவிடக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, அதை பூரா அவங்க நீங்களும் டைரெக்டாக கொடுக்கக்கூடாது, நாங்கள் தான் கொடுப்போம், கட்சிக்காரங்க தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த பொருளெல்லாம் வாங்கி இவங்களுடைய தலைவருடைய புகைப்படம், இந்த கட்சிக்குடைய புகைப்படம் அதெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி என்னவோ அவங்க தான் தாராளமாக இது போல் செய்கிற மாதிரி செய்வாங்க. இதனால் மக்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, நல்ல ஒரு கொடையாளிகளெல்லாம் பார்த்தாங்க, நம்ம செய்கிறத இவன் எதுக்கு பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டாங்க. அதில் நல்லது இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி தொலைச்சா கூட பரவாயில்ல, ஆனால் மிரட்டுறது, நீ எப்படி உன் பேரை போட்டு நீ செலவு பண்ணலாம், நீ எப்படி நிலங்களை வந்து நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு நீ எப்படி பேர் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வரவழைச்சி என்ன செய்வாங்கன்னா, இது போல் ஒரு எண்ணங்களை மக்கள் மத்தியில் உண்டாக்கி என்ன செஞ்சிட்டாங்க, இது போல் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்களை விதைச்சு நல்ல ஒரு சிந்தனை இருந்தவங்க மக்களுக்கு உதவணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், கல்விக்காக நம்ம நிறைய கொடைகள் கொடுக்கணும், மாணவர்கள் செல்லவங்களை வளர்க்கணும், அவங்களுக்கு உதவணும், நல்ல ஒரு கல்வி கடனை கொடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனையில் இருந்த ஆட்களை பூரா மழுங்கடிச்சிட்டு இந்த திராவிட பாரம்பரியம் என்ன செஞ்சது, அதுபோல் ஆட்களை வளர விடாமல், அதுபோல் ஆட்கள் மக்களுக்கு நல்லது செய்ய விடாமல் பண்ணதுனால இந்த அழகப்ப செட்டியார் போல் ஆட்கள் வந்து குறைஞ்சி போனாங்க. இதுக்கு வந்து பேர் வாங்கிறது யாருன்னா அந்த திராவிட கட்சிகள். இல்லைன்னா எத்தனையோ பல்கலைக்கழகங்கள், அழகப்பா பல்கலைக்கழகம் எப்படி காரைக்குடியில் வந்ததோ அதுபோல் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்திருக்கும். ஆனால் அதை கெடுத்து குட்டிச்சவராக்கினது இந்த கேடுகெட்ட திராவிட மாடல் அரசு தான். அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் நம்ம என்ன செய்கிறதுன்னா இந்த மாதிரி திராவிடங்களை ஒழிக்கிறதுக்கான வழிகள் என்ன உண்டோ அதை பார்க்கணும். ஆனால் அரசியல் ரொம்ப கெட்டு போயிருக்குது. என்ன பண்ணுறதுங்கிறது புரியல. திரும்ப திரும்ப இவங்களை தான் திரும்ப இப்போ கூட என்ன செஞ்சுட்டாங்க, மறுபடியும் அதிமுக காலில் விழுந்து திராவிட ஆட்சியை தான் கொண்டு வரணுங்கிற ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. இது எங்கே கொண்டு போய் விடும்? அரசியலில் நாசமாக போகிறதுக்கான வழி தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது. பார்த்து நம்ம வேடிக்கை தான் பார்க்க முடியுமே தவிர நம்மளால் வேறு எதுவும் செய்ய முடியாது. மாற்றம் வரணும்னு யார் ஒருத்தன் வந்தாலும் அவனை நினச்சிக்கிறாங்க, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்ம அவனை வீழ்த்தணும் இவளை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத கூட்டணியை வச்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, அநியாயம் பண்ணுறாங்க. மேலிடத்துல மத்திய சர்க்காரே இப்படி இருந்ததுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? நடக்கிறத வேடிக்கை தான் பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.